أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் அல்லாஹ்வின் மார்க்கத்தை அதன் தூய வடிவில் கற்றறிந்து அதை ஏனையவர்களுக்கும் எத்தி வைப்போம் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் நானும் நீங்களும் இவ்விடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். நான் இந்த இடத்தில் உங்கள் முன்னிலையில் பேச கொண்ட ஒரு விடயம் என்னவென்றால், அல்லாஹ் அல்லாஹ்வின் சோதனையும் முஃமின்களும். அல்லாஹ் தாலா தன் குர்ஆனில் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்டோம் என்று கூறியதன் காரணமாக நீங்க சோதிக்கப்படாமல் விட்டு விடுவீர்களா என மனிதன் நினைத்து விட்டானா என்று அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்கிறான். அப்ப நாங்க நினைக்க கூடாது எங்களுக்கு சோதனைகள் வந்தடையாது என்று. எங்க எங்களுக்கு முன்னிருந்த யாருக்கு சோதனை அதிகமா வந்தது என்றால் நபிமார்களுக்கு. நபிமார்களுக்கு ஏற்பட்ட சோதனையை விட எங்களுக்கு அந்த அந்த ஒரு பெரிய சோதனை வந்து விடல. அது அத்தோட அல்லாஹ் இன்னொரு இடத்துல கூறுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு இந்த வாழ்வையும் நாங்க இந்த உங்களுக்கு மௌத்தையும் தந்திருப்பது ஏனென்றால் உங்களை சோதிச்சு பார்க்கிறதுக்கு தான், உங்களை சோதனைக்குட்படுத்தத்தான் நான் இந்த வாழ்வை மரணத்தையும் தந்திருக்கின்றேன். இந்த வாழ்வில நீங்க எவ்வாறு உங்களோட வாழ்க்கை அமைச்சுக் கொள்றீங்க, எவ்வாறு நீங்க இறைவனோட சார்ந்திருக்கிறீங்க, உங்களோட வணக்க வழிபாடுகள் எவ்வாறு இருக்கின்றது, இவ்வ இவற்றை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் எங்களுக்கு இந்த வாழ்வை தந்திருக்கின்றான். அப்ப நாங்க இந்த வாழ்க்கையை வெறுமனே இந்த மனோ இச்சைப்படி வாழ்ந்துட்டு எங்களுக்கு லேசாக போயிட்டு சொர்க்கத்தை அடைஞ்சு விட முடியாது. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நாங்க அல்லாஹ்வைத்தான் சார்ந்திருக்கணும். அல்லாஹ் எப்படிப்பட்ட சோதனைகள் எங்களுக்கு தருவான் என்றால், எங்களுக்கு அல்லாஹ் தருவதும் சோதனை தான், எடுப்பதும் சோதனை தான். ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து சோதிக்கின்றான், ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை எடுத்து சோதிக்கின்றான், ஒருவருக்கு அல்லாஹ் நோயை தந்து சோதிக்கின்றான், ஆரோக்கியமான வாழ்வை தந்தும் சோதிக்கின்றான், நல்ல பிள்ளைகளை தந்தும் சோதிக்கின்றான், அதே நேரம் தருதலையான பிள்ளைகளை தந்தும் சோதிப்பான், அதே நேரம் பிள்ளைகள் இல்லாமையே சோதனையும் ஏற்படும். அப்ப இப்படியாப்பட்ட எந்த விதமான சோதனையா இருந்தாலும் நாங்க எந்த விதத்திலையும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கணும். நாங்க எந்த இடத்திலையும் பொறுமையோட, அல்லாஹ் எங்களுக்கு இந்த சோதனையை தந்துட்டானா, அல்லாஹ் எனக்கு இது எனக்கு மட்டும்தான் இந்த சோதனையா இப்படின்னு நாங்க ஒரு நாளும் மனம் வந்து பேசிவிடக் கூடாது. ஆஹ் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஏற்படுது, இதில் நாங்க பொறுமையாளர் எப்படி இருப்பாங்கண்டா, மூமின்கள் எப்படி இருப்பாங்கண்டா, அல்லதீன இதா அசாபத்துக்கும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்ப ஒரு மூமினானவன் எப்படி இருப்பான், அவங்களோட உடைமை, அல்லாஹ் சொல்றான், நான் உங்களோட உடைமைகளையும் உங்களோட சொத்துக்களையும் உங்களோட உயிர்களையும் பறித்து உங்களை சோதிப்பேன். அப்ப இந்த மாதிரி இடத்துல ஒரு மூமின் எப்படி பேசுவான்டா, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்க அல்லாஹ்வுக்குரியவனே, அல்லாஹ்விடம் தான் நாங்க திரும்ப போக இருக்கின்றோம் அப்படின்னு அந்த இடத்துல நாங்க சோதனைகள் வரும்போது அல்லாஹ்வே சார்ந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறான். மூமின்களோட பண்பு இப்படித்தான் இருக்கும். அதே நேரம் ரசூல்லா ஹதீஸ்ல சொல்றாங்க, மூமின்களை பார்த்து அவங்க ஆச்சரியப்படுறாங்களாம். மூமின்கள் இரண்டு விஷயம் என்னன்னா, அவன் ஒரு துன்பத்தின் போதும் அல்லாஹ்வைத்தான் சார்ந்திருக்கின்றான், ஒரு இன்பமான அவனுக்கு நிகழ்வு ஏற்பட்டாலும் அல்லாஹ்வைத்தான் சார்ந்திருக்கின்றான். எனவே எனது அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு ஏற்படும் இந்த உலக சோதனைகளை வெறும் துச்சமாக நாங்க மதித்து இதை இதெல்லாம் பெரிய எங்களை மனதில் எடுத்துக்கொள்ளாம எந்த துன்பத்திலும் போது அல்லாஹ்வே சார்ந்திருந்து ஈருலகிலும் பொறுமையாக இருந்து ஈருலகிலும் ஈடேற்றம் பெறுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.